ஹாய் ஹலோ வணக்கம், welcome back to Thilaksmani YouTube channel. இந்த பதிவில் வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய சோமவாரம் விரதம் வந்து எப்படி இருக்கணும், இருக்க முடியாதவர்கள் வந்து என்ன செய்யலாம், இந்த சோமவார விரதம் இருக்கிறதுனால வந்து நமக்கு என்ன பலன், சிவபெருமானை நாம் எவ்வாறு வழிபாடு செய்ய வேண்டும் என்று தான் இந்த பதிவில் இருக்குது. ஒரு சில பெண்கள் வந்து வேண்டுதல் வைத்து வந்து சோமவார விரத நாட்களில் வந்து எண்ணிக்கையில் வந்து விரதம் இருப்பார்கள். அவர்கள் வந்து அந்த நேரத்தில் வந்து மாதவிடாய் வந்துருச்சுன்னா அந்த நேரத்தில் வந்து பெண்கள் வந்து எவ்வாறு சிவபெருமானை வழிபாடு செய்யணும், சோமவார விரத நாட்களில் விரதம் இருக்கலாமா இருக்கக்கூடாதாங்க என்ற உங்களுடைய கேள்விகளுக்கு உண்டான பதில் இந்த வீடியோவில் இருக்குது. அதனால யாரும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் எல்லாருமே கடைசி வரைக்கும் பாருங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால யாரும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் எல்லாருமே கடைசி வரைக்கும் பாருங்க. இப்போ தான் நம்மளோட Thilaksmani YouTube channel first time பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இந்த கார்த்திகை சோமவார விரதம் வந்து முக்கியமாக யார் இருக்கலாம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அந்த கணவன் மனைவிக்குள்ள வந்து அந்யோன்யமாக இல்லாதவங்க, அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் பிரிஞ்சு இருக்கிறவங்க, எங்கள் ரெண்டு கணவன் மனைவிக்குள்ள வந்து அடிக்கடி சண்டை வருதுன்னு சொல்லி சொல்கிறவங்க வந்து கண்டிப்பாக இந்த சோமவார விரதம் இருக்கலாம். பின்பு பார்த்தீங்கன்னா வந்து குடும்பத்தில் ஒற்றுமை இல்லை, அண்ணன் தம்பிக்குள்ளே பிரச்சனை இருக்குது அவங்க, அதுக்கப்புறம் வந்து குழந்தை பேர் இல்லாதவங்க வந்து எல்லாருமே வந்து இந்த சோமவார விரதம் வந்து இருந்து வந்து சிவபெருமானை வழிபாடு செய்தால் உங்களுடைய வேண்டுதல்கள் வந்து அத்தனையும் விரைவில் நிறைவேறும். அதுவும் இந்த கார்த்திகை மாத சோமவார விரதம் வந்து ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது. இந்த கார்த்திகை மாத சோமவாரம் வந்து சிவபெருமானுக்கு எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்ததோ அதே போல் முருகப்பெருமானுக்கும் ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த நாளாக அமைகிறது. இந்த சோமவார விரத நாட்கள் வந்து மற்ற மாதங்களில் வந்து கடைபிடிக்கிறார்களோ இல்லையோ தெரியாது, இந்த கார்த்திகை மாதத்தில் வந்து நிச்சயமாக வந்து அனைவரும் கடைபிடிப்பார்கள். ஒரு சில பேர் வந்து புதியதாக தான் இப்போ தான் நான் வந்து சோமவார விரதம் ஆரம்பிக்கேன்னு சொல்லி சொல்றவங்க வந்து கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய சோம வந்து விரதம் இருக்க வந்து நீங்க வந்து தொடங்க ஆரம்பிக்க வேண்டும்.
சோமவார விரதம்.
அப்படி தொடங்கினால் இன்னும் சிறப்பாக இருக்கும். அதுவும் இந்த கார்த்திகை மாதத்தில் வந்து ஐந்து சோமவார நாட்கள் வருகிறது. ஐந்து சோமவார நாட்களிலும் விரதம் இருப்பது வந்து அதீத பலன்களை கிடைக்கும். சரி, இப்போ வந்து நம்ம வந்து சோமவார விரதம் வந்து எளிமையா வந்து எப்படி இருக்கலாம்னு சொல்லி பார்க்கலாமா? காலையிலேயே எழும்பி நல்லா குளிச்சு சுத்தபத்தமாக இருந்துட்டு வாசல் பெருக்கி தொளிச்சு கோலம் போட்டுட்டு பச்சரிசி மாவுல வந்து நீங்கள் வந்து கோலம் போடுங்க, அது வந்து ரொம்பவே நல்லது. பின்பு பூஜை அறைக்கு சென்று பூஜை அறை சுத்தம் செய்த பின்பு சிவபெருமானுக்கு உரிய வில்வ இலை மாலை போட்டு வழிபாடு செய்த பின்பு ஒரு சின்ன அகல் விளக்கு ஏற்றி வைத்து வழிபாடு செய்யலாம். நீங்கள் வந்து அன்று வந்து விரதம் இருக்கிறதுக்கு தொடங்கலாம். ஒரு சிலவங்க பார்த்தீங்கன்னா வந்து சோமவார நாட்களில் வந்து ஃபுல்லாகவே வந்து உபவாசமாக இருப்பாங்க. ஒரு சிலவங்க வந்து என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா காலையில் சாப்பிடுவாங்க, மதியானம் வந்து விரதம் இருப்பாங்க. இன்னொருத்தர் இன்னொரு சிலர் பேர் என்ன பண்ணுவாங்கன்னா மதியானம் சாப்பிடுவாங்க, காலையில் வந்து உபவாசமாக இருப்பாங்க. உங்கள் உடம்புக்கு வந்து எப்படியோ நீங்கள் வந்து அதன்படி வந்து நீங்கள் வந்து உபவாசமாக இருந்து வந்து அன்றைய நாள் வந்து சிவபெருமானை வந்து வழிபாடு செய்யலாம். அதாவது நீங்கள் வந்து சாப்பிடாம விரதம் இருந்தால் வந்து உங்களுடைய உடம்பு வந்து ஒத்துழைக்குமான்னு பார்த்துட்டு வந்து நீங்கள் வந்து விரதம் இருந்து வழிபாடு செய்யுங்கள். பின்பு மாலை பொழுதில் சிவபெருமானுக்கு எளிய தீபம் ஏற்றி வைத்து நீங்கள் வந்து விரதத்தை முடிக்கலாம். விரதம் முடிக்கும் போது வந்து நெய்வேத்தியமாக சர்க்கரை பொங்கல் வைத்து நீங்கள் வந்து சிவபெருமானை வழிபட்டு பின்பு சர்க்கரை பொங்கலை சாப்பிட்டு வந்து நீங்கள் வந்து விரதத்தை முடிக்கலாம். மாலை நேரத்தில் விரதம் முடிக்கும் போது கட்டாயமாக சந்திர தரிசனம் பார்க்க வேண்டும். ஒரு சில பேர் வந்து என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா வந்து சிவபெருமான்கிட்ட வந்து வேண்டுதல்கள் வைப்பாங்க. என்ன வேண்டுதல் வைப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து ஒரு ஒம்பது சோமவார நாட்களில் வந்து நான் வந்து விரதம் இருந்து உன்னை வழிபாடு செய்கிறேன், எனக்கு இதை வந்து நிறைவேற்றி தான்னு சொல்லிட்டு கேட்பாங்க. கேட்டு வந்து அந்த மாதிரி விரதம் இருந்து கூட அவங்களுடைய வேண்டுதல்களை வந்து நிறைவேற்றி கொள்வார்கள். ஒரு சில பேருக்கு வந்து அந்த டைமில் வந்து பெண்களுக்கு வந்து மாதவிடாய் வந்துருச்சுன்னா நீங்கள் வந்து அந்த சோமவார நாட்களில் வந்து விரதம் இருக்கலாமா இருக்கக்கூடாதான்னு சொல்லிட்டு கேட்குறீங்க. நீங்கள் வந்து கட்டாயமாக விரதம் இருக்கலாம். ஆனால் ஆலயத்திற்கு செல்லவும் கூடாது, பூஜை அறைக்கு சென்று விளக்கேற்றக்கூடாது. ஆனால் நீங்கள் வந்து உபவாசமாக இருக்கணும் என்றாலும் இருக்கலாம். சிவபெருமானுடைய மந்திரத்தை நீங்கள் வந்து சொல்லிகிட்டே இருக்கலாம். அதனால் வந்து எந்த விதமான தப்பும் கிடையாது. நீங்கள் வந்து அந்த வாரத்தை விட்டுட்டு அதுக்கு அடுத்த வாரத்துலேருந்து நீங்கள் வந்து அப்படி வந்து கணக்கு எடுத்துக்கிடுங்கள். எதுக்கு வந்து பச்சரிசி மாவில் வந்து கோலம் போட சொன்னேன்னு பார்த்தீங்கன்னா, அன்னைக்கு வந்து சோமவார நாட்களில் வந்து அன்னதானம் செய்வது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது. நம்ம வந்து அன்னதானம் செய்தால் வந்து நம்மளுடைய பாவங்கள் நீங்கி புண்ணியம் கிடைக்கும் என ஐதீகமாக சொல்லப்படுகிறது இந்த கார்த்திகை மாத சோமவிரத நாட்களில் அன்னதானம் செய்தால். அதனால தான் பச்சரிசி மாவில் வந்து கோலம் போட சொன்னேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து பச்சரிசி மாவில் கோலம் போட்டிங்கன்னு வச்சுன்னா அதில் வந்து எறும்பு நிறையா அலையும் போகும்ல, அதில் வந்து ஏதாவது ஒரு எறும்பு அதை சாப்பிட்டா கூட நீங்கள் உங்களுக்கு வந்து புண்ணியம் தான் வந்து சேரும். அப்படி இல்லைன்னு பார்த்தீங்கன்னா வந்து பச்சரிசி மாவை வந்து ஒரு கிண்ணத்தில் எடுத்து வந்து அதோட கொஞ்சோன் அதோட கொஞ்சோண்டு நாட்டு சர்க்கரை சேர்த்து வந்து நீங்கள் வந்து உங்கள் வீட்டு மதிலில் எதுலையாவது வச்சுருங்க. அது வந்து பறவைகள் சாப்பிட்டு போகும். அப்படி சாப்பிட்டாலும் நல்லது. பச்சரிசி மாவு போட்டு கோலம் போட்டு மிச்ச மற்ற உயிரினங்கள் சாப்பிட்டாலும் அது வந்து உங்களுக்கு புண்ணியதான் கிடைக்கும். அதெல்லாம் செய்யலைன்னு சொல்லி சொன்னீங்கன்னா நீங்கள் வந்து அன்ன தர்மம் வழங்கலாம். அட்லீஸ்ட் ஒரு அஞ்சு பேருக்காவது நீங்கள் வந்து அன்ன தர்மம் வழங்கலாம். காலையில் டிஃபன் வாங்கி கொடுக்கலாம். அப்படி இல்லைன்னா வந்து மதியான உணவாவது வாங்கி கொடுங்கள். நிச்சயமாக அஞ்சு பேருக்கு இல்லைனாலும் ஒருத்தருக்காவது கண்டிப்பாக வாங்கி கொடுங்க இந்த கார்த்திகை மாத சோமவார விரத நாட்களில். நிச்சயமாக உங்களுடைய பாவங்கள் அனைத்தும் நீங்கி புண்ணியம் நிச்சயம் சேரும். நீங்கள் வந்து கணவன் மனைவிக்குள்ளே வந்து ஒற்றுமை இல்லைங்க, எங்கள் ரெண்டு பேத்துக்குள்ளே வந்து எப்போவுமே சண்டை தான் வருது, எங்கள் எங்கள் ரெண்டு பேத்துக்குள்ளே வந்து அந்யோன்யமே இல்லை, என்ன பண்ணலான்னு சொல்லிட்டு ரொம்ப பேர் சிக்கி தவிச்சிட்டு இருப்பீங்க. அவங்க எல்லாருமே வந்து இந்த சோமவார விரத நாட்களில் வந்து விரதம் இருந்து மேலும் அன்ன தர்மம் செய்யுங்கள். நிச்சயமாக நீங்களும் உங்களுடைய கணவரும் வந்து ஒன்று சேர்ந்து வாழ்வீர்கள். சிவனை நம்புங்கள். சிவன் நம்பினவரை வந்து கைவிட்டதே கிடையாது. எந்த ஒரு கடவுளை வந்து நீங்கள் வந்து வேண்டுதல் வைத்து நீங்கள் வந்து வழிபட்டாலும் வந்து உண்மையாக முழு மனதோடு நீங்கள் வந்து வழிபாடு செய்யுங்கள். நிச்சயமாக உங்களுடைய வேண்டுதல் அனைத்தும் நிறைவேறும். முக்கியமாக வந்து கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை இல்லைன்னு சொல்லி சொல்கிறவங்க வந்து நிச்சயமாக இந்த வழிபாடு செய்யுங்கள். மாலை பொழுதில் ஆறு மணிக்கு எளிய தீபம் சிவபெருமான் படத்திற்கு முன்னாடி ஏற்றி வைத்து நீ சிவபெருமானை வழிபாடு செய்யுங்கள். உங்களுடைய வேண்டுதல்களை வைத்து வழிபாடு செய்யுங்கள். மேலும் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாயங்கிற மந்திரத்தை வந்து காலையில் ஒரு இருபத்தொரு முறை சொல்லுங்கள். அதே போல் வந்து மாலையிலும் ஒரு இருபத்தொரு முறை சொல்லுங்கள். முடிஞ்சவங்க வந்து எழுதுங்கள். எழுதுனா வந்து சிவபெருமானின் சிவபெருமானின் அருள் வந்து பரிபூரணமாக உங்களுக்கு கிடைக்கும். அதனால் முடிஞ்சவங்க எழுதுங்க.
எழுதும்போது வந்து ப்ளூ கலர் பெண்ணால் வந்து எழுதுங்கள். கருப்பு நிற பெண்களில் வந்து எழுதவே வேண்டாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் சொன்னபடி வந்து நீங்கள் வந்து கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக எந்த பிரச்சனையில் இருந்தாலும் கண்டிப்பாக வந்து நீங்கும். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு கண்டிப்பாக அந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். சிவபெருமானின் அருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தினருக்கும் பரிபூரணமாக கிடைக்கட்டும். Thank you for your வாட்சிங். இனி அடுத்து இதே மாதிரி ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.